அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்மள பலர் நம்மளுடைய எல்லா தேவைக்காகவும் அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறோம். ஆனால் சிலருடைய துவா ஏற்கப்படாமல் இருக்கலாம். என்ன காரணம் தெரியுமா? நாம் சரியான முறையில் துவா செய்யாமல் இருந்திருக்கலாம். அது என்ன சரியான முறையில் துவா கேட்குறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துவா கேட்குறதுக்காக பல வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்காங்க. நாம் முறையாக துவா செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய எல்லா துவாக்களையும் கபூலாக்கி தருவான். அப்படி என்ன முறையாக துவா செய்கிறது அப்படின்னா, முதல்ல நாம் என்ன துவா கேட்க போகிறோமோ அந்த துவாவுக்கு முன்னாடி அல்லாஹ்வை அதிக அதிகமாக புகழ்ந்துட்டு, அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம ஸலவாத் கூறிட்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய துவாவை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அந்த துவா கபூலாகும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு அறிவிக்கிறாங்க, உங்களில் எவரேனும் அல்லாஹ்விடம் கேட்க விரும்பினால் அவர் முதலில் அல்லாஹ்வை புகழட்டும், பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறட்டும். இதன் பின்பு அவர் தனது தேவைகளை கேட்கட்டும், அதற்கு பதில் கிடைக்க வாய்ப்பு அதிகம். அதாவது நம்ம தேவைகளை அல்லாஹ் கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வை அதிக அதிகமாக புகழ்ந்து அதுக்கு அப்புறமா நம்மளுடைய துவாவுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஸலவாத் கூறணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம துவா கபுலாக அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூறியிருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறாதவரை துவாவின் எந்த பகுதியும் ஏற்கப்படாது. அது வானங்களுக்கும் பூமிக்கும் இடையில் தடுத்து வைக்கப்பட்டு இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய துவாவானது வானத்துக்கும் பூமிக்கும் இடையில தடுக்கப்பட்டு இருக்கும் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு அறிவிச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் எப்போ துவா செஞ்சாலும் சரி அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்ம துவாவுடைய ஆரம்பத்திலையும் இறுதியிலையும் ஸலவாத் கூறி இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா செய்வோம். கண்டிப்பான முறையில் அல்லாஹ் நம்ம எல்லாருடைய துவாவையும் கபூலாக்கி வைப்பான். இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்காகவும் அதிக அதிகமாக அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறேன். நீங்களும் உங்களுடைய துவாவில் என்னையே சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.